எல்லாருக்கும் வணக்கம். என்ன தான் ஈஸியான மாவு போடுற மெத்தட் நம்ம சேனல்லே போட்டிருந்தாலும் அதுக்கும் டைம் வேணும் இல்லைங்க. நான் மாதத்துக்கு ஒரு தடவை மாவு போட்டேன்னா அதுவே பெரிய விஷயம். ஆனால் நான் வெரைட்டியாக ஏதாவது தோசை ஊற்றிக்கிட்டே தான் இருப்போம். இன்றைக்கி நான் என்ன தோசை ஊற்ற போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு மாதிரி thakkali dosa மாதிரி ஊற்ற போகிறேன். இதுக்கு நான் காலையில் ஆஃபீஸ் போகும்போதே ஒரு கப் பச்சரிசி, ஒரு கப் புழுங்கரிசி, 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் வெந்தயம், இது எல்லாத்தையும் சேர்த்து ஊற வச்சுட்டு போயிட்டேன். இப்போது ஈவினிங் இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம், 3 காஞ்ச மிளகாய், ஒரு பெரிய தக்காளி, 1 இன்ச்சு இஞ்சி, 2 பல்லு பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்க போகிறோம். நான் கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டுருக்கேன், அவ்வளவுதான். நீங்கள் ரவை தோசை மாவு பதத்துக்கு கூட நல்லா தண்ணியாக வச்சு ஊற்றலாம். நல்லா மொறு மொறுன்னு வரும் இந்த தோசை. இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தோசைக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். இது ஒரு மாதிரி தேங்காய் சட்னி வெங்காய சட்னி ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு அரை டீஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாத்தையும் தாளிக்க போகிறோம். ஒரு 2 பல்லு பூண்டு, 1 இன்ச்சு இஞ்சி, 2 காஞ்ச மிளகாய், இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் வதக்கிக்க போகிறோம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். இதையும் சேர்த்து சும்மா ஒரு 2 செகண்ட்ஸ் வதக்கிட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ லைட்டாக தண்ணி சேர்த்து ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கோங்க, சட்னி மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த சட்னிக்கு நம்ம வந்து உளுத்தப்பருப்பு கடுகு வந்து தாளித்து கொட்டிடலாம். நான் எப்போவுமே சட்னியை அரைச்சதுக்கப்புறம் தாங்க உப்பு சேர்ப்பேன். அப்போ தான் எனக்கு அளவு கரெக்டாக தெரியும். அதனால் நான் வதக்கும் போது உப்பு சேர்க்க மாட்டேன். உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. சூப்பரான சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துடலாம். இது நீங்கள் ரவை தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிருந்தீங்கன்னா அப்படி கையில் அள்ளி தெளிச்சிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். நான் பாப்பா வச்சுட்டு அது மாதிரி ட்ரை பண்ணல, அது ரொம்ப கொஞ்சம் லேட்டாகவும் ஆகும் நமக்கு. அதனால நான் சும்மா தோசை மாதிரி ஊற்றி எடுத்துட்டேன். சூப்பரான தோசை ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்தமைக்கும் கேட்டமைக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye and take care.